திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
எல்லாம் டானிக்கு.
அப்படியா?
சிறப்பு.
சரி.
அதை தான் இப்ப பிள்ளைக்கு கொடுக்கறது.
அப்ப பிள்ளைக்கு நல்லா நீ அழகான சோப்பு போட்டு குளிப்பாட்டணும். குளிப்பாட்டினியா? நல்லா பேபி சோப்பு போட்டு குளிப்பாட்டி,
என்ன சோப்பு?
ஆமா.
பேபி பவுடர் போட்டு, பிள்ளை தொட்டிக்குள்ள தூக்கி போட்டு,
ஆ. ஆ.
இல்லையா?
அதுக்கு நீ சும்மா இந்த இது வந்திருக்குல்லப்பா, பிளாஸ்டிக் கூட,
தொட்டில்
ஆ.
அதுக்குள்ள போட்டு குளிச்சாத்தி,
தொட்டில் தொட்டில்.
ஆமா.
பிள்ளைக்கு நல்ல சென்ட் அடிச்சு
ஆ.
அடிச்சு
பிள்ளைய தூக்கிட்டு வரணும். நீ பிள்ளைக்கு அப்படி பண்ண வரல, பிள்ளை நாறிக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆ.
வாங்க சுவாமி, எல்லாம் உங்க வேலை தான், அரைகுறை வேலையா இருக்குது.
என்ன பார்வதி, பழையபடி வம்பு பண்றதை விடு.
முதலாவது உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
இந்த அரைகுறை வேற, அரைகுறை வேலை சொன்னா வேற சட்டமா இதாயிரும்.
ஆமா.
உங்ககிட்ட பிள்ளை கேட்டது சரி, நீங்க முன்னால எப்படி தந்தீங்க?
ஆமா. என்ன?
கால் இல்லாம கை இல்லாம படைத்து தந்தீங்க.
சரி.
மருமகன் புண்ணியத்துல பிள்ளை பிள்ளையா இருக்குது.
சரி.
இப்ப எப்படி இருக்குது? ஒரே நாத்தம்.
அப்படியா?
ஆமா, தொட்டி எடுக்கவும் முடியல, பாலமிருதம் ஊட்டவும் முடியல.
பார்வதி. சரி. சரி.
நீங்களே வந்து உங்க மகன் கிட்ட என்ன ஏதுன்னு கேளுங்க.
பார்வதி, பிள்ளை தருவது என்னுடைய கடமை, பேணி வளர்ப்பது உன்னுடைய பிரியம்.
ஆ.
பேணி
ஆமா.
சரிதான்.
வளர்ப்பது தாய் கடமைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
ஆமா
இப்ப இந்த பிள்ளையை வளர்க்க முடியாது, கொஞ்சவும் முடியாது. நீங்க வந்து வாடகை பார்த்துட்டு சொல்லுங்க.
என்ன தொந்தரவு தாங்க அன்னைக்கே சொன்னேன், பிள்ளை வேண்டாம் பிள்ளை வேண்டாம்,
சொல்லுங்க. ஆ.
ஆமா,
உனக்கு நான் பிள்ளை எனக்கு நீ பிள்ளை, அப்படி இருந்துக்கிட்டு ஒண்ணு நீ
ஆ. ஆமா.
சரிதான்.
ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன் நீதா.
ஆமா
இப்ப பழைய
சரி, இப்ப நீங்க வாங்க, வந்து பிள்ளைகிட்ட என்னன்னு கேளுங்க.
பாருங்களேன்.
நான் பாரு, படம் பிடிக்க ஆளை பாரு, பனி விழுதுன்னு தலையில ரெண்டு இதுவும் போட்டு வச்சிருக்கான்.
ஆ. ஆமா.
ஆமா.
ஆ ஆ
நல்லா பிடி தங்கச்சி பிடி, அவ்வளவு நல்லா பிடி.
ஆ.
வாங்க வாங்க வாங்க, உங்க மகன்கிட்ட என்ன நடந்ததுன்னு கேளுங்க.
என்ன சொல்லு, என்ன கேட்க? ஏய் மாயாண்டி சுடல முண்டே இல்லை இல்லைங்கப்பா, இல்லை உன் மேனி எல்லாம் இப்படி ஒரே இந்த இது இந்த ஒரு மாதிரி வாடடிக்க நடையே.
எப்போ என்னப்பா வந்தேன்பா. எப்பா அது ஒண்ணும் இல்ல,
ஆ.
அது ஒன்றும் இல்லைன்னா அதோட முடிஞ்சு போச்சு கதை.
நான் வேட்டைக்கு போனேன்.
சத்தம் இருக்கு. ஆகி நீனும் வேட்டை போய் கண்டத்தை தின்னு உன் தொண்டை அடைச்சு போச்சு போலுக்க.
எப்பா நான் வேட்டைக்கு போனேன்ப்பா.
இல்ல வேட்டைக்கு நீ ஏக்கு போனா?
ஆ.
எப்பா அம்மா தர்ற பால் அமிர்தம் எனக்கு பத்தலப்பா.
அம்மா உடம்புல என்ன இருக்கு? இல்ல பாரு, சன்ன மத்து கிடக்கு. இல்ல உடம்பு கதி எப்படி இருக்குன்னு பாரு.
ஆமா
ஆமா.
காலும் இல்ல மூக்கும் இல்ல முடியும் இல்ல. ஆமா, அங்க என்ன பால் இருக்கு, உங்ககிட்ட என்ன இருக்குங்க?
எப்பா எனக்கு அது வயிறு நிறையலப்பா,
ஒண்ணும் இல்ல.
அதான் நிறைய எனக்கு தெரியுமா?
அதனாலதான்ப்பா நான் வேட்டைக்கு போனேன்.
இல்ல வேட்டைக்கு போனா சரி, உன் மியானியல் என்ன வேட்டைக்கு போனா?
ஆமா. எப்பா நான் பிண வேட்டைக்கு போனேன்ப்பா.
இரண்டு கால் வேட்டைக்கு போனேப்பா, இரண்டு கால் வேட்டைக்கு போனேன்.
இரண்டு கால் வேட்டையா?
ஆமா.
ஆமாப்பா.
இரண்டு கால் வேட்டைன்னா பச்சை பறவை வேட்டையா?
இல்ல.
எப்பா பச்சை பறவை வேட்டை கொக்கு வேட்டைக்கெல்லாம் நான் போகலப்பா.
ஆமா.
நான் என்ன வேட்டைக்கு போனேன்? பிண வேட்டைக்கு போனேன்ப்பா, பிண வேட்டைக்கு போனேன்.
இல்ல மனித வேட்டை,
மனித வேட்டைக்கு போனேன்ப்பா.
அங்க தள்ளி நில்லு.
எப்பா
இல்ல
ஆ.
எப்பா
இல்ல அப்பா கிட்ட எடை பண்ணாத.
என்ன?
இல்ல அப்பா கிட்ட வந்து எடை பண்ணாதல.
ஆ.
ஆஹா.
ஆ.
இல்ல அங்க தள்ளி நில்லு.
என்னை எடுங்கப்பா.
என்னப்பா?
ஐயா இவன் தொந்தரவு தாங்க முடியல, இவன் வந்து எடு எடுன்னு சொல்லு. எல்லாம் எல்லாம் அங்க
ஆமா.
அப்பா, டேடி.
ஆ. தாடியா?
வச்சுக்கிட்டா இருக்கேன். இப்ப அவ்வளோ தூரம் தாடி வச்சுக்கிட்டு தான் அவ்வளோ தூரம் அலையிறான்.
ஆமா.
அப்பா எடுங்கப்பா.
சும்மா தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஏம்மா ஒன்னே எடுக்க முடியுமாம்மா?
நான் சென்ட் போட்டுட்டு வந்திருக்கேன், எடுங்க.
இந்த மாதிரி உன் வாடை எனக்கு தாங்க முடியல. என் கிட்ட வந்தா நாத்தம் தாங்க முடியல.
ஆமா.
தள்ளி
சரி.
சென்ட் போட்டு வந்திருக்கேன்ப்பா, எடுங்கப்பா.
செண்டு போட்டா இந்த குருமாவோட அடிக்கு
இடுப்புல, இந்த இடுப்புல ஏறி வைங்க, தூக்கி வைங்க, நான் ஏறி உட்காந்து.
ஆமா.
இடுப்புல யாரி வைக்க வந்து யானை படிய வச்சிருக்கேன், யாரி வைக்க
ஆமா.
தூக்கி வைங்க, நான் ஏறி உட்காந்துக்கிறேன்.
தூக்கி வைக்க யாரி வைக்கணும். யானை படி வச்ச மாதிரி தூக்கி வையுங்க. யாரி வை
ஒரே ஒரு முத்தமாவது கொடுங்க அப்பா.
ஏன்னா அப்பாவை போட்டு புண்படுத்தாத. உன் நாத்தை எனக்கு தாங்க முடியும்.
ஏம்மா பழைய பழைய எண்ணம் என்ன?
அப்பா தூக்குங்க.
ஐயா தூங்கு.
அப்பா என்னைய தூக்குங்க.
தொலைச்சிட்டால.
அவன் போட்டோ எடுக்க சைக்கிள்
டே டே மகனே மாயாண்டி சுடலை,
பப்பா.
ஆ
என்னப்பா?
இந்த சுத்தமான சைவ கைலாச மலையில் நீ மாமிசத்தை சேர்த்திட்டாய்.
ஆமாப்பா.
சரிதான்.
இனிமே உனக்கு இடம் கிடையாது கைலாச மலையில்.
எப்பா
ஆமா. என்னப்பா?
ஆ
இப்பவே இந்த நிமிஷமே நீ பூலோகம் போக வேண்டும் மகனே.
எப்பா அப்படி ஒருபோதும் சொல்லாங்கப்பா.
ஆ
ஏன் மகனே?
ஏப்பா ஏப்பா
எப்பா
என்ன
என்னப்பா என்னப்பா?
ஏப்பா
ஏப்பா ஏப்பா ஏப்பா
ஆ
ஐயா சும்மா
ஏப்பா.
ஐயா ஐயா
ஐயா சும்மா.
டே மகனே,
தள்ளி இல்லம்மா.
எப்பா
உன்னை தொடவும் முடியாது, மணத்தவும் முடியாது.
சரி.
நீ இப்பவே பூலோகம் போகணும் மகனே.
ஆமா
ஏப்பா
எப்பா
என்ன சி பக்கத்துல வராத.
என் மேல எவ்வளவு வாசமா இருக்குன்னு போய்
எப்பா?
ஆ ஆ
கைலாசமலையே நாத்தடிக்குது.
ஆ
ஆமா.
ஆமா, எவ்வளவு சார்ந்து சவ்வாத வாசனை அடிக்க வேண்டிய கைலாசமலை
சும்மா இருங்க பாரு.
ஆமா
உன்னை என்னைக்கு பெத்தது ஒரே நாத்தம்.
அம்மா தர வேண்டிய பாலமிருதம் எனக்கு வயிறு பசி.
ஆமா.
நானும் கொஞ்சம் பொறுத்து பொறுத்து பார்த்தேன்.
நீ எப்படி
சரிதான்.
சரி.
வந்தா?
நானும் வயிற்று கிடைக்கும் வெஜிடபிள் பிரியாணி கிடைக்குன்னு பார்த்தேன், கிடைக்கல.
கிடைக்கல.
அதனால
பழையபடி சொல்லி விட்டு ஆளுக்கு ஒரு தோசை வாங்கி தின்னுட்டு வந்தேன்.
ஆமா.
தோசை வளல காருந்து
சரிதான்.
ஆமா
அது ஒரு செகண்ட்ல காத்தா போயிட்டு.
ஆமா.
அப்படியா?
அதனால தான் திருநெல்வேலி காட்டுக்கு சென்றேன்.
சரி.
ஆமா
ஒரு வேட்டை ஆடிட்டு வந்தேன் பாப்பா.
டே மகனே, இது
என்ன?
பப்பா
சுத்தமான சைவ கைலாசமலை,
சரி.
சரிதான்.
மாமிசத்தை சேர்த்து விட்டாய்,
ஆமா.
ஆமா.
இனி உனக்கு இடம் கிடையாது.
எப்பா
சரி.
இப்பவே இந்த நிமிஷமே நீ பூலோகம் போக வேணும்.
எப்பா அப்படி நான் பூலோகம் போக வேண்டுமே ஆனால் எனக்கு ஏகப்பட்டது வேணுப்பா.
என்ன? ஆமா. என்னப்பா வேணும்?
என் சேர பிரிச்சு போடுங்கப்பா.
சேரா
ஆமா,
ஆமா.
இல்ல தம்பி, இல்ல சேர கூட கொண்டு போனாங்க, அதை எடுத்து போ.
இந்த சேர எனக்கு வேண்டாப்பா.
அப்போ
வேற என்ன?
கைலாசமலையில எனக்குள்ள பங்கு தாங்கப்பா, பங்கு.
கைலாச மலையில் அங்க என்ன இருக்கு?
எப்பா
ஆமா. ஆ
கருங்கல் தான் இருக்கு.
எப்பா
என்ன மகனே?
என்ன
உங்க சொத்தை எனக்கு பாதி சரி பாதியா வைங்கப்பா.
இந்தாங்க, உங்களுக்கு ஒரு கட்டை, எனக்கு ஒரு கட்டை, எடுத்துட்டு போவோம் வாங்க.
ஆளு கொண்டா எடுத்துக்கிட்டு வாம்பாட்டு நாளைக்கு தட்டாம்படத்துக்கு வந்து சேரு. போ
ஆமா.
வா போயிட்டு வாங்க.
போ போ.
எப்பா,
ஆ
எப்பா?
என் பங்கு இந்த பங்கு இல்லப்பா.
சரி.
என்னப்பா
என்னப்பா?
எனக்கு கைலாசமலையில வேண்டிய வரப்பிரசாதம் வேணும்ப்பா, வரப்பிரசாதம்.
உனக்கு என்ன வேணும் கேள மகனே. மாயாண்டி சுடல,
ஆ என்ன?
என்ன அப்பா?
எவ்வளவு இருந்தாலும் தன் பிள்ளை.
ஆமா,
ஆமாப்பா.
நான் ஒன்னு குறை சொல்ல முடியுமா?
முடியாது முடியாது.
ஏதோ விதியின் பையனா விளையாடிட்டான்.
ஆமா
நீ விளையாட்டு காலத்துல நீ பறக்க போயிட்டா
ஆமா.
ஆமா.
எனவே என்ன கதி ஆகி போச்சு.
சரி அப்பா, எனக்கு என்ன என்ன வரப்பிரசாதம் வேணும் என்றால் அக்கா வரம் அளிக்க வரோம்
என்னப்பா?
அப்படியே பொடி பொடி
அரணாரே தாரும் ஐயா,
வேலை அல்ல வேலை
கொடுக்க வரோம் வாங்க வரோம்
அப்படியே சொல்லி சொல்லி
கொண்டை சூடி தாரும் ஐயோ.
ஆமா தங்கம் போடி போடி
தீராத வினைகள் எல்லாம்
ஆமா தங்கம் சொல்லி சொல்லி
திருநீற்றல் அகற்ற வேணும்.
அப்படியே தந்தி மக்கு
இந்த வரம் தாரும் ஐயா.
இந்த தருமையே
ஈஸ்வரனே மகாதேவா.
ஐயா எந்த
கெட்டவரம் தருமையா, கெட்டவரம் தருமையா.
இந்த வரம் தாரும் ஐயா.
ஈஸ்வரனே மகாதேவா.
எப்பா அக்க வரோம் அழிக்க வரோம் வெல்ல வரோம் கொல்ல வரோம்.
ஆமா,
தீராத வினைகளாக இருந்த போதும் அப்பன் செங்கடாக்கார சுவாமி,
ஆமா
ஆமா ஆமா
அப்பன் மாயாண்டி சுடலை முண்டை சுவாமி அருளால தீர்ந்து அகன்றோடி போக வேண்டும் அப்பா.
முண்ட சுவாமி. அது மட்டும் கிடையாது, காலன் மலை கொண்டு வீசினாலும் கையேந்தி காக்க வேணும் அப்பா.
சரிதான்.
எல்லாம் பைக்குள்ள தான் வச்சிருக்கீங்களோ?
என்னப்பா?
வரத்தை எல்லாம் இங்க தான் வச்சிருக்கேன்.
எல்லாம் இங்கதான் வச்சிருக்கீங்களா?
ஆ அப்படி.
அப்படி
ஆ
ஏப்பா அந்த விரல எடுக்கிறத கலத்தி போடுங்கப்பா.
என்ன
எனக்கு அந்த விரல்ல இருக்குது வேணும்.
விரல்ல கிடக்கு. ஆளுக்கு ஒரு விரல வெட்டி எடுத்துப்போம். அப்படி
எப்ப எனக்கு கழுத்து வேணும்.
அப்ப எனக்கும் கழுத்து வேணும்.
ஆமா
எல்லாரும் நான் நாளைக்கு பாட்டு போன மக்களே கழுத்தை கேட்காங்க.
ஆமா, பங்கு போட்டு விடுவாங்க.
கழுத்துல எடுக்கிற செயின் வேணுமா?
தட்டார் மனத்துல வச்ச கலட்டிட்டு விட போறோம்.
உனக்கு என்ன வேணும்? வரம் தானே?
ஆ அப்படி.
ஆமாப்பா.
ஆ போ.
கிளம்பு.
எனக்கு வரப்பிரசாதம் வேண்டாம்ப்பா.
சரி,
ஆமா
எனக்கு எங்க போனாலும் ஒத்த வழி செத்த வழி.
ஆமா,
எனக்கு துணைக்கு தம்பிமார்கள் வேணும்ப்பா, தம்பிமார்கள் வேணும்.
அதான்.
குடிய கெடுத்தானே மதவீமன்.
ஏப்பா எப்ப நான் ஒரு ஊருக்குள்ள போனா நான் தனியா போனா நல்லா இருக்குமா?
ஆ
ஆமா
நம்ம கூட்டத்தோட போனாதான் நல்லா இருக்கும்பா.
நல்லா இருக்கும்.
ஆமா.
எனக்கு
ஏ பார்வதி, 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 இங்க வா.
என்னப்பா? என்னங்க வந்தேங்க?
ஒன்னால வந்தவன அன்னைக்கே நான் வாங்கிட்டு சொன்னேன்,
ஆமாங்க. என்ன
சொன்னேன்.
ஆமா
சொன்னீங்க?
நம்மளுக்கு பிள்ளை ஒரு தொல்லை, இந்த பிள்ளை வேண்டான்னு.
ஆமா சரி.
நீ ஒரு வார்த்தை கேட்கல. எனக்கு பிள்ளை வேணும் பிள்ளை வேணும்னு கேட்டு
ஆமா.
கேட்டு
இப்ப அந்த பிள்ளையால எனக்கு தொல்லையா இருக்கு.
அப்படியாப்பா?
நம்ம பிள்ளை தானே.
ஆமா, நம்ம பிள்ளை தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்கள்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்பான்?
அதான்
அப்பா
கொல்லு கொல்லு.
விளையாடிக்கிட்டா இருக்க நீ.
ஆ
எப்பா
உன்னால வந்தவன
ஆ
ஆ
எல்லாம் சொல்லல.
என்ன
ஏ அப்பா,
கொடுக்கிறத கொடுத்து அனுப்புங்க.
என்ன
ஏல முண்டா
எப்பா
என்ன
எல்லாம்
என்னப்பா என்னப்பா
கொடுக்கிறத கொடுத்து அனுப்புங்க.
அவன் என்ன கேட்கான்? நம்ம பங்குல பாதி தானே கேட்கான்.
அப்பா?
நம்ம பிள்ளை தானே கொடுத்துருங்க.
ஆமா.
வரத்தை தானே கேட்கிறேன், கொடுத்து அனுப்புங்க.
உரத்தை கொடுத்துருங்க.
ஆ நல்ல வயிற்று கொடுங்க.
எப்பா என்ன சொன்ன உடனே பார்த்தா மாயாண்டி சுடலை, யாரப்பா குருசாமி, வா வா மூட்டு மூட்டு வேள்வியை மூட்டுப்பா
சரி.
முட்டுறேன்
என்று சொன்ன உடனே குருசாமி வரவழைத்து தாராங்கிறானே துருத்தி கொண்டு துருத்தி
ஆமா
நான் துருத்தி கொண்டு
கொண்டு கடுக தேவரனும் கடுக தேவர்
தாரானை துருத்தி கொண்டே
தாரானை துருத்தி கொண்டு
கருகதேவர் அனலூதி கருகதேவர் அனலூ
வெள்ளை யானை துருத்தி கொண்டு வெள்ளை யானை
துருத்தி கொண்டு
அங்கே விரைவாய் தேவர் அனலூதே விரைவாய்
வெள்ளையானை துருத்தி கொண்டு வெள்ளையானை
துரத்தே கொண்டு
அங்கே துருத்தி கொண்டு
பொழுதேவர் அனலூதி விரைவாதேவர்.
அழுகூதே.
என்று அழகாகவே ஒரு வேள்வி ஒன்று வளர்த்து அந்த வேள்வி குழியிலே ஏகப்பட்ட பொருள்களை அள்ளி போடுகின்றார்கள்.
ஆமா. சரி.
சரிதான்.
கற்பூர கட்டியில் ஒரு துலாம் போட்டார்.
கரிய சாம்பிராணியில் ஒரு துலாம் போட்டார்.
எல் பொறி நெல் பொறி ஒரு கோட்டை போட்டார்கள்.
எலுமிச்சம்பழத்தில் 700 போட்டார்கள்.
நாத்தம்பழத்துல 400 போட்டாங்க.
ஆமா, பழம் ரொம்ப ரொம்ப பழத்துனா நாரத்தான் செய்யும்.
யோ, அந்த நாத்தம்பழம் இல்லையே, நார்த்தம்பழம்.
ஆமா.
எண்ணெய் குடத்தில் 7 குடம் எண்ணெய் குடத்தை கொண்டு விட்டார்கள்.
7 கூடையா?
7 குடம்.
7 குடம். மேல அது மட்டும் கிடையாது, மல்லிகைப்பூ பிச்சு பூ கூட கூடையாக கொண்டு ஓட்டுறாங்க.
ஆ.
அப்படி வானத்துக்கும் பூமிக்கும் புகையாகவே எழும்ப வேண்டிய நேரத்தில்
ஆமையா.
ஆமா.
ஆ.
பார்த்தார் இந்த குருசாமி.
சரி.
யாரப்பா, வேள்வி குழியிலே இருந்தால் உம்முடைய பெருமைகளை யாருமே அறிய மாட்டார்கள் என்று இந்த குருசாமி வேள்வியை பார்த்து பரமனுட மகனே சுடலையின் மாடா,
ஐயா, அப்படி பரமனுடைய மகனே
சுடலை
அங்க பார்வதியாளுட மகனே வருவாய்,
பார்வதியாலுட
மகனே வருவாய்,
அங்க வருவாய் வருவாய் செல்வம் பெருக,
வருவாய் வருவாய் செல்வம் பெருக
அங்க தாரணி தனிலே புகழும் பெறுவாய்,
தாரணிதனிலே புகழுன வருவாய்
அங்க முக்கியமுடனே வந்திடு வெளியே,
முக்கியமுடனே
அங்க மூன்றெழுத்தானது ஓதிடுவாரா,
வந்திடுவெளியே
மூன்றெழுத்தானதை
ஓடிடுவாரா
அங்க ஓம் நம சிவாய என்றவர் சொல்ல,
ஓம் நமச்சிவாய என்று
என்று சொல்ல
அங்க ஒரு நொடிதனிலே வெளியிலே வந்தார்.
ஒரு நொடி தனிலே.
வெளியிலே வாரா.
ஏய்
ஐயா பரமனுடைய திருமகனே, அக்கினி குழிக்குள்ளே இருந்தீரேயானால்
ஏய், உம்முடைய பெருமையை யாரும் அறிய மாட்டார்கள்.
உடனே அக்கினி குழியை விட்டு வெளியே வாருங்கள் என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்து போட்டார்.
ஆமா, ஐந்தெழுத்து மந்திரம்.
ஆமா தங்கச்சி, இந்த ஐந்தெழுத்து மந்திரம், ஐந்தெழுத்து மந்திரம் உனக்கு தெரியுமா?
அக்கா. ஆமா, எனக்கு தெரியுமே.
என்ன தங்கச்சி
ஐந்தெழுத்து மந்திரம் என்ன சொல்லவா?
சொல்லுமா?
I love you.
I do love you.
I love you.
அப்படியா?
I miss you.
வந்தவெல்லாம் அப்படிதான் பேசுவா.
I
Love you.
பாத்தியா ரெண்டு
I hate you.
ஐந்தெழுத்து மந்திரம் என்ன?
ஒருத்தி இப்படித்தான் இதுல இருந்து சொன்னா, இதே சீட்ல இருந்து.
ஆமா.
ஐந்தெழுத்து வந்து I love யூனா.
ஆமா.
அவ ஒரு சைடுல வச்சிருக்கா, எங்களுக்கு தெரியாது இந்த பாவம்.
தெரியாம போச்சு.
எங்களுக்கு இல்ல.
கடைசியில இன்னைக்கு சின்ன பையனை பட்டு சீரழிஞ்சு சுண்ணாம்பா போயிட்டான்.
ஆமா.
அடுத்தால நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க.
ஐயா, இந்த பாரு.
நான் ஒண்ணு
ஆமா.
ஐந்தெழுத்து மந்திரம் தானே இவருக்கு லவ் you.
ஆமா.
தங்கச்சி, உனக்கு ஐந்தெழுத்து மந்திரம் என்ன தெரியுமா?
ஆ. தெரியுமே.
என்னது?
டாஸ்மாக் கடை 1848 வழங்குவோர் கார்த்திகா.
1848ன்னு ஏன் வச்சான் தெரியுமா?
ஏன்?
ஏம்மா?
எனக்கு 18, அவருக்கு 48.
கிடையாது. அந்த காலத்துல பாரு, 80 வயசு வரைக்கும் 100 வயசு வரைக்கும் மனுஷன் வாழ்ந்தான்.
சரி.
அதுக்கு பிறகு 60 வயசோட முடிஞ்சுச்சு.
ஆமா.
இப்ப இந்த 18 அடிச்சுட்டு 48ல க்ளோஸ்.
ஆமா.
ஆமா.
18 அடிக்காத ஆள் 18ஓட சேர்த்து 48ங்க பத்தியா?
ஆமா.
18 அடிக்காத 48ல க்ளோஸ்.
அப்படிதான்.
18 48.
அப்போ லெமன் பக்காடி.
அப்ப அதோட போகும்.
அப்போ ஓட்கா.
என்று.
சரி, ஒரு காக்கோ காணிச்சேன்.
அப்போ ஐயோ, ஆமா அண்ணாச்சி.
ஆ, என்ன?
ஐந்தெழுத்து மந்திரம் என்றால் உங்களுக்கு தெரியுமா?
சுக்கு, வெள்ளைப்பூடு, ஏலம், கிராம்பு, வெள்ளைப்பூடு எல்லாம்.
ஆ, ஏன்னா ஊர் ஊரா சாம்பார்ல சாப்பிடாரு பாத்தீங்களா?
ஆமா.
அதனால அதை துவைச்சு குடிக்கலாம்னு பாக்குறாரு.
ஆமா.
இதெல்லாம் ஐந்தெழுத்து மந்திரம் கிடையாது.
ஆ.
அண்ணாச்சி, ஐந்தெழுத்து மந்திரம் என்றால் என்ன?
தங்கச்சி. ஐந்தெழுத்து மந்திரம்.
ஆ.